إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வரலாறுகள் என்ற இந்த தொடரில் இன்று நாம் இருபத்தி நான்காவது வரலாறை பார்க்க போகின்றோம். இந்த வரலாற்றை பொறுத்தவரையில் ஒரு பூனையின் காரணத்தால் ஒரு பெண் நரகம் நுழைந்தாள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த செய்தி. இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் இது புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு, முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இன்னும் பல எண்களில் இந்த செய்தி இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். பல நபித்தோழர்கள் இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்கிறார்கள். அதில் நாம் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய ரிவாயத்தை நாம் பார்ப்போமாக இருந்தால், அவர்களுடைய அந்த ரிவாயத்தில், அதாவது ஒரு பெண் பூனையை நோவினை செய்த காரணத்தால், எந்த அளவுக்கென்றால் அந்த பூனையை கட்டி வைத்து அந்த பூனை மரணிக்கின்ற வரை, உத்திபத் இம்ரா இம்ரஅத்துன் ஃபி ஹிர்ரத்தின் சஜனத்தஹா ஹத்தா மாதத். இப்போ எதுவரை என்றால் அதை கட்டி வைத்தால் அது சாகும் வரை, அது மரணிக்கும் வரை அதை கட்டி வைத்து வேதனை செய்த காரணத்தால் ஃபதஹலத் ஃபீஹா அன்னார், அந்த பெண் நரகம் நுழைந்தாள்.
லாஹிய அத்அமத்ஹா வலா சகத்ஹா இத் ஹபசத்ஹா வலா ஹிய தரகத்ஹா தஅகுலு மின் ஹஷாஷில் அருத். அதாவது அதற்கு உணவளிக்கவும் இல்லை, அதற்கு புகட் எதுவும் குடிக்க கொடுக்கவும் இல்லை, அது சுயமாக சென்று அதனுடைய உணவை தேடுவதற்கு விடவும் இல்லை. இவ்வாறு செய்த காரணத்தால் அந்த பெண் நரகில் நுழைந்தாள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த செய்தியை பொறுத்தவரையில் சில ரிவாயத்துக்களில் எப்படி வருகிறது என்றால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிரகண தொழுகையை தொழுவித்துவிட்டு, அல்லாஹுடைய தூதருடைய வாழ்நாளில் சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அந்த கிரகண தொழுகையை முடித்துவிட்டு அவர்கள் அந்த தொழுகையில் சொர்க்கத்துடைய காட்சிகள் அவர்களுக்கு எடுத்து காட்டப்பட்டன. அதே போன்று நரகத்தின் பயங்கரமான காட்சிகள் எடுத்து காண்பிக்கப்பட்டன. அந்த நரகத்துடைய காட்சிகளை அல்லாஹுடைய தூதர் சொல்லும்போது அவர்கள் சொன்னார்கள், நரகத்தில் ஒரு பெண் வேதனை செய்யப்படுவதை நான் பார்த்தேன் என்று சொல்லிவிட்டு இந்த வரலாற்றை தான் சொன்னார்கள். அந்த பெண் நரகில் ஏன் வேதனை செய்யப்படுகிறார் என்றால், அவள் ஒரு பூனையை கட்டி வைத்து அதற்கு உணவளிக்காமல் அதை அதை தானாக சென்று உணவை தேடவும் விடாத காரணத்தால் அதே நிலையில் அது மரணித்து விடுகிறது. அதை அவள் அப்படி என்றால் கொன்று விடுகிறாள். அதனால் அவள் என்ன செய்யப்படுகிறாள், நரகில் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்தாள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்ப எனவே அன்பிற்குரியவர்களே, அப்ப பாருங்க, கிரகண தொழுகையை முடித்துவிட்டு அல்லாஹுடைய தூதர் மக்களுக்கு செய்த அந்த அந்த உபதேசத்தில், அதுவும் அவங்க தொழுகையில் இருக்கும்போது அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்பட்ட அந்த காட்சிகளில் இதுவும் ஒன்று என்று சொன்னால், அப்ப ஏனைய உயிரினங்களுடைய அந்த உரிமைகள் என்பது அது எவ்வளவு முக்கியமானவைகள், அதற்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை Islam வழங்குகிறது, வழங்கி இருக்கிறது என்பதை நாம் இந்த செய்தியினூடாக நாம் விளங்கலாம். எனவே என் அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தாருக்கே ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டவர்கள். அவங்க ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலத்தாருக்கே அவங்களோட வருகை என்பது அருள், ரஹ்மத். எனவே நாளை மறுமையுடைய நாளில் அப்ப எந்த உரிமைகளை பற்றியெல்லாம் மறுமையில் பேசப்படும், விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதாவது அப்போ ஒரு ஏனைய உயிரினங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருந்தாலும் அவைகளும் என்ன செய்யப்படும், விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அவைகள் விசாரணை எடுத்துக்கொள்ளப்படும். அவைகள் மண்ணோடு மண்ணாகி விடுவதற்கு ஏனைய உயிரினங்களுக்கு தீர்ப்பளிக்கப்பட்டாலும் அதற்கு மனிதர்கள் அதனுடைய உரிமைகளை மீறி இருந்தால், மனிதர்கள் அந்த ஏனைய உயிரினங்களுடைய உரிமைகளை மீறி இருந்தால் அதற்காக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. இந்த செய்தி நமக்கு சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, இப்ப அந்த அடிப்படையில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், ஏனையவர்களுடைய இப்ப ஏனைய உயிரினங்களுடைய உரிமைகளை இவ்வாறு பேசும்போது அப்ப ஒரு பிற முஸ்லிம் சகோதரனுடைய உரிமைகள் எவ்வளவு முக்கியமானது, மனிதன் பிற மனிதர்களுடைய உரிமைகள் எவ்வளவு முக்கியமானவைகள் என்று நாங்க பார்க்கிறோம். சில அதாவது பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, பெற்றோருக்கு உணவளிக்காமல் வேதனை செய்கிறார்கள். இந்த அளவுக்குண்டா பெற்றோருக்கு சரியான முறையில உணவளிக்காமல் பெற்றோரை துன்புறுத்தக்கூடிய பிள்ளைகள். ஒரு ஒரு பூனைக்கு உணவளிக்காமல் ஒரு பூனையை கட்டி வைத்து இவ்வாறு அந்த பூனைக்கு வேதனை செய்த பெண்ணுடைய முடிவு இவ்வளவு மோசமாக அமைகிறது என்றால் நாம் சிந்திக்க வேண்டும். அதாவது தன்னை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு கடமை செய்ய வேண்டும். அல்லாஹ் தனக்கு பிறகு தனது பெற்றோருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று குர்ஆன்ல சொல்லியிருக்க, சிலர்கள் பெற்றோர்களுடைய உரிமைகளையே மீறக்கூடிய நிலைகள், பெற்றோருக்கே சரியாக உணவளிக்காத நிலைகள். சுபஹானல்லாஹ். அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு எவ்வளவு ஒரு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அப்ப நாளை மறுமையுடைய நாளில் யாரும் தப்ப முடியாது, யாரும் தப்ப முடியாது. உரிமைகள் விஷயத்தில் அவ்வளவு என்ன செய்யப்படும், அங்கு அக்குவேராக ஆணிவேராக ஒவ்வொன்றும் அலசப்படும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்கிறோம். அருமை சகோதரர்களே, ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலத்தாருக்கே ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் நமக்கு உயரிய நாகரீகங்களை நட்பண்புகளை போதித்தார்கள் ஏனைய உயிரினங்களுடைய விஷயத்தில். இந்த ஹதீஸை நீங்கள் முஸ்லிமிலே பார்க்கலாம். ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது செய்தியாக இடம்பெறுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுடைய விஷயத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறான், நன்மையை எழுதியிருக்கிறான். அதே முறை நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வதை விதித்திருக்கிறான். நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வதை அல்லாஹ் விதித்திருக்கிறான். எனவே நீங்கள் ஒன்றை கொள்வதாக இருந்தால், இப்ப மார்க்கம் சில உயிரினங்களை கொள்வதற்கு அனுமதித்திருக்கிறது. அப்ப இவ்வாறு கொள்வதற்கு அனுமதிக்கப்பட்ட உயிரினங்களாக இருந்தாலும் அவைகளை கூட நல்ல முறையில் கொள்ளுங்கள் என்கிறார். இப்ப நாங்க பார்க்கிறோம், எலி ஹரம் என்ற எல்லை எல்லையில் கூட எலி எலி அதே போன்று நாம் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் இந்த பிராந்து இது போன்றவைகள் ஹதீஸ்களை வரக்கூடியவைகள். இப்ப நாங்கள் பள்ளியை கொள்வதற்கு மார்க்கம் சொல்கிறது. இப்படியாக கொள்வதற்கு மார்க்கம் சொன்ன உயிரினங்கள் என்பதை நாம் எடுத்துக்கொண்டாலும், அப்ப அந்த உயிரினங்களை கூட கொல்லும் போது நல்ல முறையில் கொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார். இப்படியான ஒரு நாகரிகத்தை ரசூலுல்லாஹ் சொல்லித்தராங்கன்னு பாருங்க. எப்படியான ஒரு நாகரிகத்தை அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தருகிறார்கள் பாருங்கள். எனவே அதனால்தான் ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் சொல்வார்கள், ஒருவர் வந்து எலியை கொல்லும் போது அந்த எலிக்கு வந்து என்ன, உதாரணமாக சில மருந்துகள் எலிக்கு வைத்து அந்த எலி வந்து என்ன செய்து அப்படியே ஒட்டி கொள்ளக்கூடிய அமைப்பில் ஏதோ ஒன்றோடு ஒட்டி விடுகிறது, ஒட்டக்கூடிய அமைப்பில். அப்ப அதை அப்படி ஒட்டி விட்டு இரண்டு மூன்று நாட்கள் அது உணவில்லாமல் மரணிப்பது என்பது இப்படியான இந்த எச்சரிக்கை, இந்த ஹதீஸ் உள்ள இந்த பூனையுடைய ஹதீஸ் உள்ள எச்சரிக்கைக்குள் வருவார்களோ என்று பயப்படுகிறேன் என்று சொல்கிறார்கள். அதை கொல்லும் போது கூட என்ன செய்ய, நல்ல முறையில் கொல்லுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப அதை சித்திரவதைப்படுத்தி அதை அதற்கு சித்திரவதை ஏற்படுத்த பல நாட்கள் உணவின்றி அப்படி அது கொல்லப்படக்கூடாது என்பதைத்தான் நமக்கு இந்த செய்தி சொல்கிறது. அதே போன்று நீங்கள் மார்க்கம் நமக்கு அறுத்து உண்பதற்கு அனுமதித்த அந்த பிராணிகள், அதாவது ஆடு மாடு ஒட்டகமாக இருக்கலாம், கோழியாக இருக்கலாம், ஏனைய பறவைகள், இப்படி அனுமதித்த அனுமதிக்கப்பட்டவைகள், ஹராமாக்கப்படாதவைகள், இவைகளை அறுக்கும் போது கூட நல்ல முறையில் அதை அறுக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இந்த அளவுக்குண்டா அதற்கு முன்னால் நீங்கள் கத்தியை தீட்டாதீர்கள், கத்தியை நீங்கள் முன்கூட்டி அதை நீங்கள் தீட்டி கூர்மையாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு வந்து நீங்க அதை வந்து அந்த அறுப்பதென்பதை நீங்க என்ன செய்யுங்க, அதை எளிதாக்குங்கள், அதற்கு ஒரு ஒரு கூடுதலான ஒரு சிரமத்தை கொடுத்து விடாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தூதர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட அற்புதமான நாகரிகங்களை உலகத்துக்கு போதித்தவர். அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு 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 குருவியாக இருக்கலாம் அல்லது அதைவிட அதைவிட ஒன்றாக இருக்கலாம், அது வந்து உரிமையின்றி கொல்லப்படுமாக இருந்தால் உரிமையின்றி கொல்லப்படுமாக இருந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் அதை அது கொல்லப்பட்டதை பற்றி கேட்பான், அல்லாஹ் அதை கொல்லப்பட்டதை பற்றி கேட்பான், விசாரிப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றான். அப்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அப்ப அதனுடைய ஹக் என்றால் என்ன, அதனுடைய உரிமை என்றால் என்ன என்று கேட்கிறான். அப்போது சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர், அதை வந்து ஒருவர் உண்பதற்காக அதை என்ன செய்யலாம், அதை அறுக்கலாம். அதை உண்பதற்காக ஒருவர் அறுக்கிறாரா, அதற்கு அனுமதி இருக்கிறது. அதனுடைய தலையை துண்டித்து விட்டு அதை எரிந்து விடக்கூடாது. அதனுடைய அதை அதை கொன்று விட்டு அதை அதனுடைய தலையை துண்டித்து அதை எரிந்து விடக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த செய்தி நசாய், அஹ்மத் போன்ற நூட்கள் இடம்பெறுகிறது. அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். பாருங்க, அதை எப்படி சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அதாவது ஏனைய உயிரினங்கள் தானே, அதை பற்றி யாரும் கேட்க மாட்டார் என்பதல்ல, மறுமையில் இதை பற்றியெல்லாம் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். உரிமையின்றி நீங்கள் அதை என்ன செய்யக்கூடாது, அதை கொல்லக்கூடாது அதனுடைய உரிமை என்பது அதை நீங்கள் அறுப்பதாக இருந்தால் உண்பதற்காக நீங்கள் அதை அறுக்க வேண்டும், ஏதோ பொழுதுபோக்குக்காகவோ இப்படியாக அல்ல என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். என் அருமை சகோதரர்களே, அதே போன்று நீங்கள் பார்க்கலாம் இன்னும் ஒரு செய்தியை. நீங்கள் இந்த செய்தி அதாவது அபூதாவுதில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டாவது செய்தி, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது ஒரு பிரயாணத்தில் ஒரு பிரயாணத்தில் என்ன செய்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிறோம். சஹாபாக்கள் என்ன செய்து செய்து விடுகிறார்கள், சில தோழர்கள் அங்கு இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு பறவையின் ஒரு ஒரு பறவையினுடைய அந்த இரண்டு குஞ்சுகளை எடுத்து விடுகிறார்கள். அப்ப அந்த பறவை என்ன செய்கிறது, அது சுற்றி சுற்றி வருகிறது, அது சுற்றி சுற்றி வருகிறது, ஒரு ஒரு சிறிய ஒரு பறவை. அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்து விட்டு சொல்கிறார்கள், அதாவது இவ்வாறு இதை வந்து இதை பயத்துக்குள் பீதிக்குள் ஆழ்த்தியது யார்? அதனுடைய குஞ்சுகளை என்ன செய்யுங்க, அதற்கு அதற்கு வழங்கி விடுங்கள், அதனுடைய இடத்திலே கொண்டு போய் வைத்து விடுங்கள், அதனுடைய உரிய இடத்தில் அதை வைத்து விடுங்கள். இவ்வாறு அதை என்ன செய்து ஒரு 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 அச்சத்துக்குள் இவ்வாறு ஆக்கியது, அதை ஒரு நெருக்கடிக்குள் ஆக்கியது யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டுவிட்டு சொல்கிறார்கள், அதை உடனே கொண்டு போய் என்ன செய்யுங்க, அதனுடைய இடத்தில் வைத்து விடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எந்த உரிமைகளை பற்றியெல்லாம் அல்லாஹுடைய தூதர் பேசியிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், முஸ்லிமுடைய ஒரு செய்தியில் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ஏனைய உயிரினங்களை நீங்க என்ன செய்யக்கூடாது, ஒரு பணயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனைய உயிரினங்களை அதை பணயமாக ஆக்கி கொள்ளுதல் அவ்வாறு செய்யக்கூடாது. ஏன்னா சில உயிரினங்களை வைத்து அதற்கு என்ன செய்வாங்க, குறிபார்த்து அம்பெய்வார்கள். இப்படி நீங்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் தடுத்தாங்க என்ற செய்தி முஸ்லீம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெறுகிறது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். மற்றும் ஒரு ரிவாயத்தில் நாங்கள் பார்க்கிறோம், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில சிறுவர்கள் என்ன செய்யறாங்க, பறவையை வைத்து அதை பறவையை நோக்கி அம்பெய்கிறார்கள். அப்படி ஒரு விளையாட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பறவைக்குரியவர் யாரோ அவர் என்ன செய்கிறார், அந்த அம்புகள் தவறும் போது அந்த அம்பை அவர் எடுத்துக் கொள்கிறார். அப்ப இதை அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துக்கு வருவதை கண்டவுடன் அவர்கள் ஓடிவிடுகிறார்கள். அந்த நேரத்திலே அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இவ்வாறு செய்தது யார், இவ்வாறு செய்தவர்கள் யார் என்று சொல்லிவிட்டு இவர்களை அல்லாஹ் சபிப்பானாக என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இப்படி யார் உயிர்களை இப்படி ஒரு ஒரு பணயமாக எடுத்துக்கொள்வார்களோ, ஒரு கேடயமாக ஆக்கிக் கொள்வார்களோ, அவர்களை அல்லாஹுடைய தூதர் சபித்தார்கள் என்று சொல்றான். அல்லாஹுடைய தூதர் இதை சபித்தான் என்று பார்க்கிறோம். பொழுதுபோக்குக்காக என்ன செய்யறாங்க, இப்படியாக இவ இந்த உயிரினங்களை இவ்வாறு எடுத்து அவைகளை துன்புறுத்தக்கூடிய நிலைகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். எனவே சுபஹானல்லாஹ், ஏனைய உயிரினங்களை வந்து அதை வந்து குழப்புவதும் அதில் வந்து போட்டிகளை வைத்து அதில் சந்தோஷப்படுவதெல்லாம் நமக்கு மார்க்கம் அப்படியெல்லாம் சொல்லி தரல. அற்புதமான ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்பதை நாம் பார்க்கிறோம். இது முஸ்லீம்கள் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் அதனுடைய உரிமைகளை எப்படியெல்லாம் பேசி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப நீங்க எடுத்து பாருங்க. இப்ப நாங்கள் இப்போது பேசிய விஷயங்களில் என்ன சொல்கிறது, எப்படி நமக்கு மார்க்கம் சொல்கிறது என்றால், அதாவது அந்த ஏனைய உயிரினங்களை அதை கொல்லும் போது, அறுக்கும் போது அதை அதோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், நல்ல முறையில் அந்த காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்கிறது. அதே போன்று அதனுடைய இரத்தம் என்பது சும்மா வெறுமனே ஒரு காரணமின்றி அந்த இரத்தங்கள் ஓட்டப்படக்கூடாது. அதை அறுப்பதாக இருந்தால் அதை உண்பதற்காக அறுக்க வேண்டும். கொள்வதற்கு மார்க்கம் அனுமதித்தவைகளாக இருந்தால் அதை கொள்றதுக்கு அனுமதி இருக்கிறது, நல்ல முறையில் அதை கொள்வதற்கு. அதெல்லாம் ஏனைய நமக்கு உண்பதற்கு அனுமதிக்கப்பட்டவைகளை சும்மா அப்படி அதை அறுத்து அப்படி போட்டுவிட முடியாது என்பதை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் நமக்கு கூறிய விஷயம் என்ன, அந்த அந்த உயிரினங்களை துன்புறுத்தக்கூடாது, வேதனை செய்யக்கூடாது. ஆஹ் ஒரு பூனையை துன்புறுத்தி அதை மரணித்தது, அதனால் அவள் நரகம் நுழைந்தாள் என்பதை பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, அவளுடைய அந்த நரகத்தை அவள் நுழையக்கூடிய அளவுக்கு இது ஒரு ஒரு பெரும் பாவமாக இது இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று நாம் பார்க்கிறோம், அதனுடைய சக்திக்கு மீறி அதற்கு என்ன செய்யக்கூடாது, அதற்கு வேலைகள் கொடுக்கவும் கூடாது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்ன செய்கிறார்கள், ஒரு ஒரு அன்சாரி தோழருடைய தோட்டத்துக்குள் நுழைகிறார்கள். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் நுழைகின்ற போது அங்கு ஒரு ஒட்டகம் இருக்கிறது. அந்த ஒட்டகத்துக்கு பக்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சென்ற நேரத்தில் அதை என்ன செய்து அதனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அதை பார்க்கிறாங்க. அதை அல்லாஹ்வுடைய தூதர் அதை தடவுகிறார்கள். அப்போது அது அது அமைதி பெறுகிறது. அது என்ன செய்யுது, அமைதி பெறு பெறுகிறது. அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த ஒட்டகத்துக்குரியவர் யார் என்று கேட்கும்போது, இன்னொரு அன்சாரி ஒரு இளைஞர் தான், ஒரு சிறிய வயதையுடைய ஒரு இளைஞர், அவர் தான் இதற்குரியவர் என்று சொல்லும் போது அல்லாஹுடைய தூதர் அவரை அழைத்து சொல்கிறார்கள், அதாவது அமா தத்தகில்லாஹ ஃபி ஹாதிஹில் பஹீமா, இந்த இந்த பிரானுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டாமா? எப்படி சொல்றான், அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டாமா? அல்லாஹ் உங்களுக்கு இதை இதை சொந்தக்காரனாக உங்களை ஆக்கியிருக்கிறான், இதை உங்களுக்குரியதாக, இதற்குரிய உரிமையாளராக நீங்கள் இருக்கிறீர்கள். அல்லாஹ் உங்களை ஆக்கியிருக்கும் நிலையில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டாமா? இது என்ன செய்கிறது? இது பசியை முறையிடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஒரு அற்புதம், ஒரு முஅஜிஸா. அது என்ன செய்து தனது பசியை அல்லாஹுடைய தூதரிடம் முறையிட்டது. அதே போன்று அதை நீங்கள் கூடுதலாக அதற்கு என்ன செய்து வேலையை சுமத்துகிறீர்கள்.
அதற்கு சரியாக உண்ண கொடுக்கின்றீர்கள் இல்லை. இதனுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். இப்ப இந்த செய்தியை நீங்க அபூதாவுத், அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் பார்க்கலாம். எனவே சுபஹானல்லாஹ், எப்படியெல்லாம் அல்லாஹுடைய தூதர் இந்த இதனுடைய உரிமைகளை பற்றி பேசியிருக்கிறார்கள். இன்னொரு தடவை ரசூலுல்லாஹ் ஒரு பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது அவங்க ஒரு ஒட்டகத்தை பார்க்குறாங்க, அதனுடைய வயிறும் முதுகும் அப்படி ஒட்டியதாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த இந்த வாயில்லா பிராணியுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், இதில் இதன் இதன் மீது நீங்கள் ஏறி பயணித்தால் நல்ல முறையிலே பயணியுங்கள், அதற்கு நல்லதை உண்ண கொடுங்கள். இப்ப ஏறி பயணிப்பதென்றால் அதற்குரிய சக்தி அதற்கு இருக்க வேண்டும், அப்போது தான் நீங்கள் அதில் ஏறி பயணிக்க வேண்டும். அதே போன்று அதற்கு நல்ல முறையில் அதற்கு உணவை கொடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அதனுடைய உரிமைகள் உள்ள விஷயம்தான், அது எதற்காக படைக்கப்பட்டதோ அந்த வேலையைத்தான் வாங்க வேண்டும். நாங்கள் இதுக்கு முன்னால் ஒரு வரலாறு படித்தோம், மாடு பேசியது என்ற வரலாறு. அது அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மாட்டின் மீது ஒரு ஏறி பயணிக்க ஆரம்பிக்கின்ற போது அந்த மாடு சொல்கிறது, இதற்காக நாம் படைக்கப்படவில்லை, நாம் அதாவது உழுதுவதற்காக விவசாயத்துக்காகத்தான் நாங்கள் படைக்கப்பட்டோம். அப்ப அது எதற்காக படைக்கப்பட்டதோ அதற்காக பயன்படுத்துவதும் Islam நம் சொன்ன ஒரு உரிமை அதனுடைய விஷயத்தில். அப்படியான அது அப்படி அற்புதமாக மார்க்கம் அதனுடைய உரிமைகளை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் உலகத்துக்கே ரஹ்மத்தாக வந்தவர்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதருடைய பேரில் என்ன செய்கிறார்கள்? கேலி சித்திரங்களை வரைகிறார்கள். ஆஹ் சுபஹானல்லாஹ், ஒரு ஒரு ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுடைய உயிரை விட மேலான தூதர் அந்த உணர்வுகளை மதிக்காமல் நாங்கள் பார்க்கிறோம். ஒரு சாதாரண ஒருவனுடைய இந்த கேவலமான வேலைக்காக இதுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியெல்லாம் உரிமைகளை பற்றி பேசினார்கள் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ஒரு பிரயாணத்தில் நாங்கள் பார்க்கிறோம், ஒரு அன்சாரிய பெண்மணி என்ன செய்யறாங்க, ஒட்டகத்தில் பயணிக்கிறாங்க. அந்த ஒட்டகம் வந்து அது ஒரு முரண்டு பிடிக்கிறது, சரியாக பயணிக்கவில்லை. அப்போது அந்த பெண் அந்த ஒட்டகத்தை சபித்து விடுகிறார். ஃபலஅனத்ஹா, ரசூலுல்லாஹ் இதை கேட்டு விடுகிறார்கள். கேட்டு விட்டு சொல்றாங்க, அந்த ஒட்டகத்தை விட்டு நீங்க இறங்குங்க, அந்த ஒட்டகத்தில் உள்ள உங்களோட பொருட்களை நீங்கள் எடுத்து விடுங்கள், அது சபிக்கப்பட்டு விட்டது, அதில் நீங்கள் பயணிக்க கூடாது என்று சொல்றாங்க சொல்றாங்க சஹாபாக சொல்றாங்க. அந்த பெண் என்ன செய்கிறாள், நடந்து பயணித்த காட்சியை நாங்கள் பார்த்தோம். பாருங்க, அதாவது அதை அதை சபிப்பதை கூட அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யல, அங்கு அனுமதிக்கவில்லை. அப்படி சபிப்பதை அல்லாஹுடைய தூதர் அனுமதிக்கவில்லை என்று நாங்கள் பார்க்கிறோம். யார் யாரையெல்லாம் சபித்துக் கொண்டிருக்கிறார்கள், பெற்றோரை சபிக்கிறார்கள், ஏனைய முஸ்லிம்களை சபிக்கிறார்கள், இப்படியெல்லாம் சபிக்கக்கூடியவர்கள். அல்லாஹுடைய தூதர் பாருங்க, ஒட்டகத்தை சபித்த அந்த பெண்ணுக்கு எப்படியான ஒரு தண்டனையை கொடுத்தாங்க. உடனே ஒட்டகத்தை விட்டு இறங்குமாறு சொல்கிறார்கள், பொருட்களை எடுக்குமாறு சொல்றாங்க, நடந்து பயணிக்குமாறு சொல்கிறார்கள்.
அதில் அந்த சபிக்கப்பட்ட ஒட்டகத்தில் பயணிக்க கூடாது என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்படியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உரிமைகளை பற்றியெல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், சொல்லி தந்திருக்கிறாங்க. நாங்கள் பார்த்தோம், இந்த இதுக்கு முன்னால படித்த வரலாறுகள்ல ஒரு நாய்க்கு நீர் பூட்டிய காரணத்தால் ஒரு மோசமான ஒரு பெண் என்ன செய்யப்பட்டாள், அவள் அல்லாஹ்வால் மன்னிக்கப்பட்டாள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றாள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு உயிரினத்துக்கும் நீங்க அன்பு காட்டுவது என்பது அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு கூலியை பெற்று தரும்ன்றாங்க. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் நீங்க அன்பு காட்டுவது, இரக்கம் காட்டுவது என்பது அதில் உங்களுக்கு கூலியை பெற்று தரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இப்படி அற்புதமாக இந்த ஏனைய உயிரினங்கள் அதை பற்றி அதனுடைய உரிமைகளை பற்றி Islam இவ்வளவு விரிவாக பேசியிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அதாவது உண்ணுவதற்காக அறுப்பதென்பது அது மார்க்கம் அனுமதித்தது. அல்லாஹ் அதை யார், அல்லாஹ் படைத்த ரப்புல் ஆலமீன் வழங்கிய அனுமதி, அதை முறையாக அறுத்து சாப்பிடுவதை மார்க்கம் அனுமதித்திருக்கிறது குறிப்பிட்ட சில பிராணிகளை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நறுமை சகோதரர்களே, இப்படியாக மார்க்கம் என்ன செய்கிறது, நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப இந்த வரலாற்றை பொறுத்தவரை நாம் பார்க்கிறோம், அந்த ஒரு பெண், அந்த பெண் நரகத்துக்கு செல்வதற்கு எது காரணமாக அமைந்ததென்றால், அவள் என்ன செய்கிறாள், ஒரு பூனையை கட்டி வைத்து அதற்கு உணவளிக்காது அதை தடுத்து வைத்த காரணத்தால், அது தானாக சென்று உணவை பெற்றுக்கொள்ளவும் விடாமல் விட்ட காரணத்தால். எனவே நாம் ஏனைய உயிரினங்களை, இப்படியான உயிரினங்களை வளர்க்கும் போது அதனுடைய உரிமைகள் விஷயத்தில் மிக கவனம் எடுக்க வேண்டும் என்பதைத்தான் நமக்கு இந்த ஹதீஸ்கள் சொல்கின்றன. இப்ப இதனுடைய விஷயத்தில் இவ்வளவு மார்க்கம் கவனம் செலுத்துகிறது என்றால், இப்ப ஏனைய முஸ்லீம்களுடைய விஷயத்தில் சிலர் என்ன செய்யறாங்க, எவ்வளவு அநியாயங்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். ஏனைய மனிதர்கள் விஷயத்தில் சிலர்கள் தங்களுடைய பெற்றோர்கள் விஷயத்திலே மோசமாக நடந்து கொள்கிறார்கள். இவர்களுடைய நிலையெல்லாம் மறுமையில் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த வகுப்பை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறோம். பல படிப்பினைகளை இந்த ஹதீஸ், இந்த வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்வதை பார்க்கிறோம். எனவே நாம் பிறருடைய உரிமைகளை மதித்து நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.